வாழையடி வாழ்க. மகாகுருநாதர்கள் அகத்தியர் மற்றும் போகர் பெருமானின் திருவடிகள் போற்றி. இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய கீரையானது பசலைக்கீரை. பசலை அந்த முதல்ல உள்ள சொல்ல பார்த்தீங்கனாலே பசுமை அப்படிங்கிறத மறைமுகமாக குறிக்கக்கூடியதா இருக்கும். அதாவது இந்த கீரையில பச்சையம் ரொம்ப அதிகமா இருக்கும். பச்சையம் எதுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல்ல கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இந்த பச்சையத்துக்கு உண்டு. அதுதான் இந்த பசலைக்கீரையுடைய அந்த முதல் சொல்லுல நாம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மருத்துவ பலன். மற்றபடி இந்த கீரையின் தன்மை குளிர்ச்சி தன்மை வாய்ந்ததாகும். இதனுடைய சுவை புளிப்பு மற்றும் காரச்சுவை வாய்ந்தது. இதுல விட்டமின் ஏ அதிகப்படியா இருக்கிறதுனால கண் சார்ந்த பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இந்த கீரை ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. பார்வை குறைபாடு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் வாய்ந்த ஒரு கீரையாகும். இந்த கீரையில பாத்தீங்கன்னா பிளெவனாய்டு அது போக பைட்டோ நியூட்ரியன் இருக்கிறதுனால புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது இந்த கீரையாகும். இது போக இந்த கீரையில மக்னீசியம் அதிகப்படியா இருக்கிறதுனால பிபி பேஷண்ட்டுக்கு ஒரு அருமருந்தா இருக்கும். அதாவது இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தக்கூடியது இந்த பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையில இன்னொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல்ல ரெட் பிளட் செல்ஸும் ஹீமோகுளோபினையும் அதிகப்படுத்துறதுல ஒரு அற்புதமான ஆற்றல் வாய்ந்த ஒரு கீரையா இந்த கீரை விளங்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் இந்த பசலைக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் பருமனாகிறதுல இருந்து தப்பிச்சிடலாம். அதுபோக வாய்ப்புண் ஏற்படுறது, வாய்ப்புண்ணால பாதிப்புல ரொம்ப அவதிப்படுறவங்களுக்கு பசலைக்கீரை ஒரு மாமருந்தா செயல்படக்கூடியதா இருக்கு. இந்த கீரை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஒரு அற்புதமான வரப்பிரசாதமா இந்த பிரபஞ்சம் வழங்கியிருக்கிற ஒரு கீரையாகும். நீங்களும் உங்கள் அன்பு உறவுகளும் இதனை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகின்றோம். வாழையடி வாழ்க.